வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது உயிரிழந்த தன் கணவனின் உயிரை யமனோடு போராடி மீண்டும் கொண்டு வந்து உயிர்ப்பிக்கச் செய்த சாவித்ரி தேவிக்கென்று உலக அளவில் இருக்கும் ஒரே கோயில். அந்த கோவிலைத்தான் இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருக்கிறோம். மேல்மருவத்தூர் அடுத்த அச்சிரப்பாக்கம் அருகாமையில் உள்ளது பெரும்பேர் கண்டிகை எனும் கிராமம். இந்த ஊரில் உள்ள முருகன் கோயில் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது சாவித்ரி தேவி ஞான ஒளி கோயில். இக்கோவிலின் விசேஷம் என்னவென்றால், உலகில் சாவித்ரி தேவிக்கு என்று இருக்கும் ஒரே கோயில். இரண்டாவதாக, இக்கோவில் உள்ளே அமைந்திருக்கும் சாவித்ரி தேவியை கருவறைக்குள் சென்று மூன்று முறை சுற்றி வரலாம். உள்ளே சென்றதும் மனம் அமைதியுறுகிறது. எதுவும் கேட்க தோன்றவில்லை. வேண்ட வேண்டிய அவசியமும் இல்லை. மனம் முழுக்க சாவித்ரி தேவி நிறைந்து இடம் புரியாத சந்தோஷத்தை கொடுத்து மெய் சிலிர்க்க வைக்கிறார். காரணம், கண்ணன், காளி, சிவன், பார்வதி அன்னை, அரவிந்தர், அன்பு தேவதை சாவித்ரி தேவியோடு இணைந்தே உள்ளனர். தரிசிக்கும் நாளன்றே நல்லதெல்லாம் நடக்கத் தொடங்கிவிடுகிறது. காரணம், அங்குள்ள சாவித்ரி தேவியின் அதிர்வலைகளும் சாநித்தியமும். இக்கோயிலை பொறுத்தவரை எந்த ஒரு ஐதீகமும் கிடையாது. போதி மரத்துக்கு இணையான அத்தி மரத்தால் செய்யப்பட்ட மூல கணபதிக்கு தண்ணீருக்குள் தனி சன்னிதானம். காஞ்சி அத்தி வரத பெருமாளுக்கு பிறகு இங்குதான் அத்தி கணபதி நீருக்குள் இருக்கிறார் என்பது சிறப்பு. கணவன் உயிரை யமன் எடுத்து போகும்போது மீட்டு கொண்டு வரும் பிரம்ம அதிசயத்தை நிகழ்த்திய சாவித்ரி உயிரை கொண்டு சென்ற யமனையே ஒளியாக்கி தன் பின்னால் தானே வரும்படி செய்து தனது வலப்புறத்தில் தனி சன்னதியாக வைத்திருக்கிறார். அடுத்து கால பைரவர், சிவபெருமானின் அம்சம், யமதர்மனின் உறவினர் இவர். கருணையின் இருப்பிடம், ஆசையில்லாத அற்புத ஆனந்தர். இவர் கேட்கும் வரத்தை சிவபெருமான் உடனே தந்தருள்வார். கஷ்ட காலம் நடப்பவருக்கு நல்ல காலமாக மாற்றி உதவுபவர். இவரை வணங்கினால் யமதர்மரும் உதவுவார். அடுத்து காளிங்க நர்த்தன கிருஷ்ணர். இப்பூலோக வாழ்வின் பிடி அசுரர்களால் பீடிக்கப்பட்டிருந்தாலும் மீட்டெடுக்கும் தெய்வமாக தனி சன்னதி கொண்டிருக்கிறார் காளிங்க நர்த்தன கிருஷ்ணர். கோவிலில் மகா பெரியவா பெயரில் அமைந்துள்ள கோசாலாவில் ஏராளமான பசுக்கள், காளைகள், கன்றுக்குட்டிகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. பசுமையான மலையடிவாரத்தின் கீழ் மூன்று ஏக்கரில் கட்டப்படுகின்ற இந்த திருக்கோவில் நூற்றுக்கணக்கான மூலிகை மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள் சூழ நூற்றுக்கும் மேற்பட்ட அதிசய பூச்செடிகள் நிறைந்த அழகிய பிருந்தாவனமாக உருவாகி கொண்டிருக்கிறது. நுழையும் பாதையில் அழகிய நட்சத்திர குளம் அமைந்திருப்பது வேறெங்கும் காண இயலாத அமைப்பாக இருக்கிறது.
என்ன உறவுகளே, உலகின் ஒரே சாவித்ரி தேவி திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.